Channel five Bhakti நேயர்கள் அனைவரையும் இந்த திரை யாத்திரை நிகழ்ச்சியின் மூலமா சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நான் உங்களுடைய அன்பு சகோதரன் மாறன். எப்பவுமே வந்து நமக்கு வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும், ஆயிரம் கவலைகள் இருந்தாலும், ஆயிரம் துன்பங்கள் இருந்தாலும் நம்மளுடைய மனம் தேடுறது என்னவோ அமைதி தான். அந்த மன அமைதியை கொடுக்கறதுக்கு ஒவ்வொரு ஊர்லையும் ஆயிரம் ஆயிரம் கோயில்கள் அமைஞ்சிருக்கு. ஆயிரம் ஆயிரம் கோயில்கள் அமைஞ்சிருந்தாலும் அதுல ஒரு சில கோவில்கள் நம்மளுடைய மனதுல நீங்காத இடம் பிடிச்சிருது. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறுகள் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. அந்த கோவிலுடைய பின்னணியெல்லாம், கதை பின்னணியெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது மிக பிரம்மாண்டமாவே இருக்கு. அந்த வகையில திரை யாத்திரை நிகழ்ச்சிக்காக இன்னைக்கு நம்ம மனம் அமைதி தரக்கூடிய அமைதியான இருக்க இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அழகான ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்க இருக்கு, இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய தெய்வம் என்ன, இந்த ஆலயம் இருக்கக்கூடிய ஊர் என்ன அப்படின்றத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஆனா அதுக்கு சென்னையில இருந்து நம்ம பல கிலோமீட்டர் தாண்டி மதுரைக்கு வந்திருக்கோம். மதுரையை தாண்டி திண்டுக்கல் போற வழியில இருக்கக்கூடிய ஒரு அழகான ஊர் devathanapatti. இந்த ஊருக்கு எதனால இந்த பேர் வந்துச்சு அப்படின்ற விவரத்தையும் நம்ம சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு அம்மனை பத்தின கதை பின்னணியையும் வரலாறுகளையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க. சென்னையிலிருந்து பல கிலோமீட்டர் தாண்டி ஒரு அமைதியான அழகான கிராமத்துக்கு வந்திருக்கோம்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த கிராமம் எங்க இருக்கு அப்படின்ற விவரத்தையும் சொல்லியிருந்தேன். அதாவது எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு அப்படின்ற விவரத்தையும் சொல்லியிருந்தேன். மதுரையிலிருந்து திண்டுக்கல் போற வழியில வத்தலகுண்டுவை தாண்டி, நிலக்கோட்டைக்கும் அடுத்து வத்தலகுண்டை தாண்டி அமைஞ்சிருக்கக்கூடிய devathanapatti அப்படின்ற ஊர்ல தான் நான் சொல்லக்கூடிய இன்னைக்கு நம்மளுடைய கதையினுடைய கோயில் வந்து தேவதானப்பட்டியில தான் அமைஞ்சிருக்கு. devathanapatti இப்போ இந்த ஊரை பத்தி எல்லாருக்கும் ரொம்ப நல்லா வந்து தெரிஞ்சிருக்கலாம். ஆனா முன்னொரு காலத்துல இந்த ஊருக்கு பெயர் என்னவா இருந்தது அப்படின்னா devathanapatti அப்படின்னு சொல்லி இருந்தது. எதனால இந்த ஊருக்கு devathanapatti அப்படின்னா, பாண்டிய மன்னர்கள் இந்த நிலத்தை தெய்வ வழிபாட்டுக்காகவே தானமா கொடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு வரலாறு வந்து இருக்கு. அதனாலதான் இந்த ஊருக்கு வந்து devathanapatti அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. காலம் போக போக devathanapatti அப்படின்னு அழைக்கப்பட்டு இப்போ devathanapatti அப்படின்ற பேர்ல மக்கள் எல்லாரும் அழைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த ஊருக்கு பெயர் காரணம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. சரி, இந்த தேவதானப்பட்டியில என்ன ஆலயம் இருக்கு அப்படின்னு தானே வந்து நீங்க கேட்குறீங்க. இந்த தேவதானப்பட்டியில் இருக்கக்கூடிய ஆலயம் பிரசித்தி பெற்ற ஆலயம் மூங்கிலணை kamatchi amman ஆலயம். இங்க மூங்கிலணை kamatchi amman அப்படின்ற பேர்ல kamatchi amman எப்படி வந்தாங்க அப்படின்ற விவரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி காமாட்சி அம்மன்னா யாருன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி அம்மனை தரிசனம் பண்ணிக்கலாம். தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு பின்னாடி மிகப்பெரிய சூலமும் ஒரு மிகப்பெரிய மரமும் இருக்கு. அதையும் தொட்டு வணங்கிட்டு நம்ம போய் அம்மனை தரிசனம் பண்ண போகலாம். கோயிலுக்கு உள்ள நுழைஞ்ச உடனே கோயிலுடைய வலது பக்கம் முகப்புல விநாயகருடைய ஒரு திருச்சன்னதி இருக்கிறத பார்க்க முடியுது. நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஒவ்வொரு ஆலயத்திலையும் வந்து முழு முதற் கடவுள் அப்படின்னு சொன்னா அது விநாயக பெருமான் தான். அப்படிப்பட்ட விநாயக பெருமானான இந்த கணபதியை வணங்கி இந்த கோயிலுக்குள்ள நம்ம போக போறோம். மூங்கிலணை காமாட்சி அம்மனை நம்ம கோயிலுக்குள்ள வந்ததும் தரிசனம் பண்ண போறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுடைய அமைப்பு எப்படி இருக்கு, என்னென்ன தெய்வங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்துடலாம். பதினெட்டு மணி நேரம் டிராவல் பண்ணி இந்த கிராமத்துக்கு வரும்போதே மனசு ஒரு மாதிரி குளு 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 குளுன்னு இருந்தது. ஏன்னா இந்த இடமும் குளு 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 குளுன்னு இருந்துச்சு. இந்த குளு குளு குளுன்னு இருக்கிற இடத்துல முதல் முதல்ல முழு முதல் கடவுளான விநாயகனை வணங்கும் போது மன மகிழ்ச்சி அப்படியே ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரி இருக்கு. இப்போ விநாயகனை வணங்கியாச்சு. இப்போ அந்த ஆலயம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி பிரகாரம் இருக்கு. பிரகாரத்துல எந்த தெய்வங்களுமே இல்லை. ஆனா பிரகாரம் விலாசமா இருக்கு. kamatchi amman, விநாயக பெருமான் மட்டும்தான் இங்க இருக்கிறாங்க. இதோட சேர்த்து இந்த ஆலயத்திற்குள்ள நெய் தனியா எப்பயுமே வந்து த நம்ம அம்மனுக்கு வந்து சாத்தக்கூடிய நெய் வந்து தனியா இருக்கும். அதுக்கான இடத்தையும் வந்து நம்ம பார்ப்போம். கோயிலுக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம்.
விநாயக பெருமானை வணங்கின கையோட ஆலயத்தில் அம்மனை தரிசனம் பண்ண போகிறதுக்கு முன்னாடி ஒரு அற்புதமான அர்த்த மண்டபம் ஒன்று இருக்குது. கலைநயமிக்க அர்த்த மண்டபம். அந்த மண்டபத்தை நான் மட்டும் பார்த்தா போதுமா? நீங்களே என்னோட சேர்ந்து பார்க்க வேணாமா? வாங்க.
என்னங்க kamatchi amman ஐ தரிசனம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு வெறும் கதவை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு வந்து நிற்கிறியே அப்படின்னு நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு நல்லாவே தெரியுதுங்க. அதற்கான ஒரு வரலாறு, மிகப்பெரிய நீண்ட வரலாறு, அதை உங்களுக்கு வந்து சொல்றதுக்காக நான் காத்துட்ருக்கேன். அதற்கு முன்னாடி kamatchi amman அப்படின்னா யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? காமாட்சி அப்படின்னா காமனை பழித்த கண்களை உடையவள் அப்படின்றது பேர். காமனை பழித்த கண்கள், அட்சயம் அப்படின்னா வந்து கண்கள்னு அர்த்தம். காமனை பழித்த கண்கள், அதோடு சேர்த்து மூன்று தெய்வங்களின் முப்பெரும் தேவியர்களின் சொரூபமாக இருக்கக்கூடிய அன்னை தான் kamatchi amman அப்படின்ற ஒரு பேர்ல வந்து அழைக்கப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து பிரசித்தி பெற்ற கோயில் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கும்போது இந்த இடத்துல இந்த devathanapatti யில kamatchi amman எப்படி வந்தாங்க, எதனால அவங்களுக்கு மூங்கிலணை காமாட்சி அப்படின்ற பேரும் வந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இன்னும் இதர பகுதிகள்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.